ஒரு மாவீரன் உலகையே கட்டி ஆண்டான் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆமா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்காளம், இலங்கை, மாலத்தீவு, கடாரம், Singapore, Malaysia, Sumatra, Cambodia, Indonesia, Myanmar மற்றும் வங்காளதேசம் ஆகிய நாடுகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஒரே மா மன்னன், தோல்வியே காணாத ஒரே தமிழ் மன்னன், பல நாடுகளை வென்றெடுத்த ஒரே இந்திய மன்னன், சோழ ராஜ்யத்தை சொர்க்க பூமியாக மாற்றிய மாமன்னன். அவன் பேரை கேட்டாலே அனைத்து படைகளும் அஞ்சி நடுங்கும். அவன்தான் நம் ராஜேந்திர சோழன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஜேந்திர சோழனோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி சம்மந்தமான வீடியோ தான் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, நானும் புலிதான் என்று சொல்லிய ராஜேந்திர சோழனோட வாழ்க்கை வரலாறை பார்க்கறதுக்கு முன்னாடி அவரோட தந்தையான ராஜராஜ சோழனை பற்றி ஒரு சின்ன மெய்கீர்த்தி. சோழர்களில் புகழ்பெற்ற மன்னர்களில் ஒருவரும் தஞ்சை பெரிய கோவிலை கட்டியவரும் தான் ராஜராஜ சோழன். விஜயலாய சோழனின் காலத்தில் தொடங்கிய சோழ பேரரசு ராஜேந்திரன் காலத்தில் அதன் பொற்காலத்தை அடைந்தது. சோழ மன்னர்களில் ராஜேந்திரனுக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை என்ற பெருமை வாய்ந்தவன். தன்னுடைய ஆட்சி காலத்தில் ராஜேந்திர சோழன் ஏற்கனவே பரந்திருந்த சோழ பேரரசை மேலும் விரிவுபடுத்தினான். இப்போ ராஜராஜ சோழன் எந்தெந்த பகுதிகளை ஆட்சி பண்ணாரு அப்படின்னு பார்ப்போம். தென்னிந்திய பகுதிகளான தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்காளம் ஆகிய பகுதிகளும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் இவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன் தன்னுடைய வாழ்க்கையில் நடத்திய மாபெரும் படைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ராஜேந்திரன் ஆட்சி காலத்தில் சோழ நாடு எப்படி இருந்துச்சுன்னா, இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, Kadaram, Srivisayam, Malaysia, Singapore, Sumatra, Cambodia, Indonesia, Myanmar மற்றும் வங்காளதேசம் மிகப்பெரிய நிலப்பரப்பாக கட்டி ஆண்டான் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழனே முதன் முதலில் அயல் நாட்டுக்கு பெரும் படை எடுத்து சென்ற முதல் தமிழ் மன்னன். மகிபாலனை வென்று வங்காளதேசத்தை சோழ நாட்டுடன் இணைத்தவன். அதன் வெற்றியை சிறப்பிக்கவே gangaikonda cholapuram என்னும் புதிய தலைநகரை உருவாக்கி தன்னுடைய ஆட்சியை அங்கிருந்து தான் நிர்வகிக்க ஆரம்பித்தான். அங்கே சிவபெருமானுக்காக ராஜேந்திரன் கட்டிய கற்கோவில் சோழர் கால கட்டிடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இன்றளவும் விளங்கி வருகிறது. இந்தியாவிலே முதல் முறையாக வாயு கடவுளுக்கு கட்டப்பட்ட ஒரே கோயிலான ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள காளகஸ்தி கோயில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது என்பது நம் தமிழனுக்கு மிகப்பெரிய பெருமை. ராஜேந்திர சோழன் இளவரசனாக இருந்த பொழுது சோழர் படைகளுக்கு தலைமை வகித்து மேற்கு பகுதிகளில் போரை நடத்தியவன். தொடர்ந்து வேங்கி மற்றும் கங்கை மண்டலங்களுக்கு மாதண்ட நாயகனாக அமர்த்தப்பட்டான். இதனால பஞ்சவன் மாரையன் என்ற பட்டமும் இவன் பெற்றான். மும்முடி சோழனின் களிறு என்ற சிறப்பு பட்டமும் இவன் பெற்றிருந்தான். கொங்கணம், துளுவம் முதலிய நாடுகளை வென்று கைப்பற்றியதோடு சேரனை அவனுடைய மலைநாட்டை விட்டு ஓடும்படி செய்து தெலுங்கரையும் ராட்டிரையும் வென்றான். ராஜராஜ சோழனின் இணை அரசனாக பதவியேற்ற இரண்டு ஆண்டுகளில் ராஜேந்திரன் பட்டத்து அரசனாக முடிசூடப்பட்டான். தன்னுடைய ஆட்சி காலத்தின் தொடக்கத்திலேயே தன்னுடைய மகனான ராஜாதி ராஜ சோழனை இளவரசனாக பட்டம் சூட்டி ஆட்சி பொறுப்புகளை அவனுக்கு பங்கிட்டு கொடுத்தான். இந்த பழக்கம் தனக்கு பிறகு யார் முடிசூட்டப்பட வேண்டும் என்பதில் ஏற்படும் குழப்பங்களை தவிர்க்கவே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆயிரத்தி பதினெட்டிலிருந்தே தந்தையுடன் ஆட்சி பொறுப்பில் இருந்து வந்தான் ராஜாதி ராஜ சோழன். ஏறக்குறைய இருபத்தாறு ஆண்டுகள் இருவரும் சோழ பேரரசை சிறப்பாக நிர்வகித்து வந்தனர்.
தற்போதைய சென்னை, ஆந்திரம், மைசூரின் ஒரு பகுதியையும் ஈழத்தையும் உள்ளிட்ட ஒரு பரந்த நாட்டை ராஜராஜன் ராஜேந்திர சோழனுக்கு விட்டு சென்றான். அரசாங்க நிர்வாகம் மிகுந்த கவனத்துடன் நிறுவப்பட்டதுடன் பெரு நிலப்பரப்புகள், சிறு விவசாயிகள், தொழிற்குழுக்கள் ஆகியோரது உரிமைகளை பாதுகாக்கவும் அதே சமயம் மன்னனது அமைதியையும் சமூக உரிமைகளையும் பாதுகாக்கவும் வலிமை மிக்க ஒரு அதிகார வர்க்கம் உருவாக்கப்பட்டது. நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட வீரர்களை கொண்ட படை ஒன்று நாட்டின் விரிந்த எல்லை பகுதியை காக்கும். இந்த படை புதிதாக கைப்பற்றப்பட்ட பகுதிகளில் எழும் எதிர்ப்புகளை அழிக்கவும் வெளிநாடுகளை கைப்பற்றவும் உதவி புரிந்தது. ஈழம், மாலத்தீவு போன்ற கடல் கடந்த நாடுகளை கைப்பற்றிய பின் அவற்றை தம் அதிகாரத்திற்குள் நீடித்திருக்குமாறு செய்தான் ராஜேந்திர சோழன். இவன் ஒரு மிகப்பெரிய சிறந்த கடற்படையும் வைத்திருந்தான். இக்கடற்படையின் உதவியுடன் கிழக்கிந்திய தீவுகளுடனும் சீனத்துடனும் ஏற்பட்ட வணிகத்தையும் பாதுகாக்க முடிந்தது. இவற்றை பயன்படுத்தி தன் ஆட்சி செய்த முப்பத்து மூன்று ஆண்டுகளில் ராஜேந்திரன் தன் நாட்டை தமிழ் அரசர்கள் ஆண்ட நாடுகளிலே தலை சிறந்த ஒன்றாகவும் மலேசிய தீபகற்பத்தையும் கிழக்கு கடற்கரை பகுதிகளை உள்ளிட்ட மிக பரந்த நாடாகவும் மாற்றி அமைத்தான். ஆட்சியின் முப்பகுதிகளில் ராஜேந்திரன் மேற்கொண்ட எண்ணற்ற போர்களை பற்றியும் கைப்பற்றிய நாடுகளை பற்றியும் தன் தந்தை போன்ற ராஜேந்திரன் எண்ணற்ற கல்வெட்டுகளை விட்டு சென்றுள்ளதை நாம் அறிய முடியும். ராஜேந்திரனுடைய இராணுவ சாதனைகள், வெளிநாடுகளில் பெற்ற வெற்றிகள் ஆகியவை பற்றி திருவாலங்காடு, கரந்தை, தஞ்சை செப்பேடுகள் ஆதாரத்துடன் தெரிவிக்கின்றன. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த பாட்டில் ராஜேந்திர சோழன் எப்படி கப்பற்படையை நிறுவினான், எப்படி கடல் கடந்து போரிட்டான் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த பகுதியும் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.